வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று ஒரு நல்ல நாள். ஏன்னா ரொம்ப நாளாக போகாமல் இருந்த ஒரு கோயிலுக்கு போகணுன்னு நினச்சிருந்தேன். திருவக்கரை ஒரு 6-7 வருடத்துக்கு பிறகு அங்கே போனது ஒரு திருப்தி, ஒரு மனநிறைவு. பழைய ஞாபகங்கள்லாம் கிளறி விட்ட மாதிரி இந்த கல்மர பூங்காவுக்கும் போயிட்டு வந்தேன். அதன் பிறகு திருவக்கரையிலேருந்து திருக்கனூர் வந்து ஒரு ஆவின் பாலகத்தில் ஒரு மோர் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே பார்க்கும்போது மேலே ஒரு சிதம்பரேஸ்வரர் கோயில் இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர்னு ஒரு போர்டு பார்த்தேன். அந்த கடைக்கார்ட்ட கேட்டேன், இங்கேருந்து எவ்வளோ தூரங்கன்னு. அரை கிலோமீட்டர் தூரம் தான் அப்படின்னு சொன்னார். இப்படியே போங்கன்னு இன்னொரு வழியை காமிச்சார். சரின்ட்டு அதையும் பார்த்துடுவோம் இன்றைக்கி என்ன சொல்லி அங்கேயும் போனேன். மிக பழமையான கோயில், கிட்டத்தட்ட ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இடம். திருமங்கலம்ங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குது. அங்கே சிதம்பரேஸ்வரர் கோயில்னா சும்மா ரொம்ப அருமையான பிரம்மாண்டமான கோயிலாக அமைச்சிருக்கிறாங்க. ராஜகோபுரம். அது மட்டும் இல்லாமல் அந்த கோயில் கோரக்கரால் நிறுவப்பட்ட சிவலிங்கம் அங்கே இருக்குது. நம்ம சித்தப்பெருமான் கோரக்கர் இந்த இடங்களில் அவரோட நேரம் இங்கே இருக்கும்போது அவர் வழிபட்ட, உருவாக்கி வழிபட்ட சிவலிங்கம்னு சொல்கிறாங்க. சும்மா சிவலிங்கத்தை பார்த்தாலே அப்படி இருக்குது, அவ்வளோ தேஜஸோடு இருக்குது அந்த சிவலிங்கம். அது மட்டும் இல்லாமல் கோயில் 2006 தான் சும்மா ஒரு லிங்கமும் ஓப்பனில் கிடந்த ஒரு லிங்கத்தை ஒரு சின்ன கொட்டா போட்டு அந்த ஒரு சன்ஷேடு மட்டும் ஜஸ்ட்டு க்ரியேட் பண்ணி ஒரு பூஜைகள் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து பலரின் முயற்சியால் இந்த கோயில் 2010 கும்பாபிஷேகம் பண்ணுற அளவுக்கு ரெடியாகி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி கட்டப்பட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருஷத்துக்கு அப்புறம் கூட மிக தூய்மையாகவும் மிக அருமையாகவும் பராமரிக்கப்பட்டு, நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா இது சிவன் கோயில் மேற்கு நோக்கி இருக்கிற சிவன் கோயில். சிவன் மேற்கு நோக்கி இருக்கிறது ரொம்ப அபூர்வம்னு சொல்கிறாங்க. நான் மேற்கு நோக்கி இருக்கிற சிவன் கோயில்னு பார்த்தோம்னா டக்குன்னு சொல்லலாம்னா நம்மளோட வைத்தீஸ்வரன் கோயில் சொல்லலாம். வைத்தீஸ்வரன் கோயில் மேற்கு நோக்கி உள்ள ஒரு கோயில். அதே போல் வைத்தீஸ்வரன் கோயிலில் தன்வந்திரி இருக்கிற மாதிரி இங்கேயும் தன்வந்திரிக்கு தனி கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்தீங்கன்னா இந்த ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்னு சொல்கிற மாதிரி செவ்வாய்க்கு தனி கோயில் இருக்குது, சனிக்கு தனி கோயில் இருக்குது, சுப்பிரமணியருக்கு, கணபதிக்குன்னு சொல்லி எல்லா கடவுளையும் நம்ம ஒருங்கே தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு இங்கே கிடைக்கிது. அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நான் சமீபத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு ரொம்ப நொந்து போய் மெசேஜ் கூட போட்டிருந்தேன். ஏன்னா அவ்வளோ அருவருப்பான ஒரு மெயின்டெனன்ஸ் அங்கே. இங்கே வந்து அவ்வளோ தூய்மை, அவ்வளோ நல்லா இருக்குது. இதுக்கு வந்து மக்கள் வந்து போகிறது கம்மியாக இருக்குது அப்படின்லாம் சாக்கெல்லாம் சொல்ல, இங்கே வந்து அங்கே வேலை செய்கிறவங்க டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறாங்க. அதை நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் மிக தூய்மையான பரிகார தலம்ல இதுவும் ஒன்று. ஏன்னா மேற்கு நோக்கி இருக்க சிவன் கோயில் ரொம்ப விசேஷமான கோயில்கள்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் இருக்கிற பல விஷயங்கள் வந்து நம்ம ஆச்சரியப்படுத்துது. அங்கே இருக்கிறவங்களோட அந்த இன்வால்மெண்ட்டு, அவங்க ஒவ்வொரு விஷயங்களையும் அந்த சுவற்றில் எழுதி வச்சுருக்கிறது, அந்த பழைய கோயில் எப்படி இருந்ததுங்கிறதையும் அதை எப்படி புனரமைப்பு செஞ்சாங்கங்கிறதையும் அங்கே விளக்கி வச்சுருக்கிறது. அதாவது குரங்குங்கள் விளாடுற மாதிரி காட்டு மரங்களுக்கு நடுவில் இருந்த ஒரு சிவலிங்கத்தை ஒரு கொட்டா போட்டு ஒரு சின்ன சிவன் கோயிலாக மாற்றி அது இன்றைக்கு இவ்வளோ பெரிய விசேஷமாக பெரிய கோயிலாக இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி நல்லவங்களும் இருக்கிறாங்களா இப்படி ஒரு கோயிலை உருவாக்குறதுக்கு? அதுவும் இல்லாமல் முழு கோயில், அதாவது எந்த கோயிலும் இந்த அளவுக்கு கம்ப்ளீட் ஒரு சொல்யூஷன் ஒரே இடத்துலங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியம். அதுவும் இல்லாமல் நல்ல அமைப்பில் இதை அமைப்பு இருக்குது. வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே போகணுங்கிறது என்னோடய என்ன சொல்ல வேண்டுகோள்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம நல்ல விஷயங்கள் நம்ம கையில் இருந்தோம்னா அதற்கு மதிப்பு நம்ம உணர்றதே இல்லை. திருக்கனூரில் இருக்கிற இந்த கோயிலுக்கு இந்நேரம் நான் ஒரு 10-100 தடவை போயிருக்கணும். நானே நேற்று தான் போனேன். அப்படிங்கும்போது மற்றவங்கெல்லாம் யோசிச்சு பாருங்கள், ஈவன் திருக்கனூரில் இருக்கவங்களுக்கு இந்த கோயிலோட அருமை தெரியுமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இந்த கோயிலை பற்றின விசேஷங்களை யாரும் திருக்கனூர்காரவங்க என்கிட்ட சொன்னதில்லை. அதனால் நல்ல ஒரு கோயில், அருமையான ஒரு இடம், கண்டிப்பாக நீங்கள்லாம் போகணும். அட்லீஸ்ட் திருவக்கரை மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது இங்கேயும் போயிட்டு போங்களேன், இந்த சிதம்பரேஸ்வரரோட அருளையும் பெற்றுக்கொள்ளுங்களேங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். மிக அருமையான கோயில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அடுத்தடுத்து திருவக்கரை போவியான்னு கேட்டால் போகலாம், கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக மீண்டும் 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 போவேன். எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிச்சது. வாழ்க வளமுடன்.